ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மிச்சம் இருக்கிற இட்லி மாவு, தோசை மாவு அதை வச்சு சூப்பராக எப்படி மொறு மொறுன்னு ரவா தோசை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ரவா தோசை ட்ரை பண்ணுறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா அது தவாவில் ஒட்டிக்கும், எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னு. இப் என்னோடய சேனலில் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன், தோசை தவாவில் ஒட்டாமல் எப்படி பண்ணுறதுன்னு. அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மொறு மொறுன்னு தோசை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் நான் இட்லிக்கு யூஸ்வலாக அரைக்கிற மாவு ரெண்டு கரண்டி வச்சுருக்கேன். இது கூட நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் ரவா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இங்கே நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும், தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ இது கூட என்னென்ன மிக்ஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். நம்ம பொடியாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக இதுக்கு ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். இது நல்லா தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை நல்லா வரும். இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாவை ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ஊற்றுறப்ப நல்லா கலக்கிட்டு ஊற்றணும். ஃபஸ்ட்டு சைடில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற கேப்பெல்லாம் இந்த மாதிரி ஃபில் பண்ணி விடுங்க. தோசை போடுறதுக்கு முன்னாடி தவாவை நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு வெங்காயம் வச்சு கூட நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம், எண்ணெய் தடவி. இப்போ இந்த மாதிரி நல்லா திருப்பி விடுங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா சை எல்லா சைட்லேயும் நல்லா கிறிஸ்பியாகும். இப்போ ஒரு சைட் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி இன்னொரு சைடும் குக் ஆன அப்புறம் நம்ம எடு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு.
இப்போ அதே மாதிரி இன்னொரு தோசையும் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு சைடில் ஊற்றிக்கோங்க, அதுக்கப்புறம் நடுவில் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் குக்காக விடுங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ தவாக்கு ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக நமக்கு ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.